வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு பார்க்க போகிற தமிழ் பாட்டு நாய்க்குட்டி. எல்லா குழந்தைகளும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. வாணி வளர்க்கும் நாய்க்குட்டி வாலை வாலை குலைக்குமே, வந்து போகும் ஆட்களை கண்டால் வள் வள் என்று குரைக்குமே. வாணி வளர்க்கும் நாய்க்குட்டி வாலை வாலை குலைக்குமே, வந்து போகும் ஆட்களை கண்டால் வள் வள் என்று குரைக்குமே. இன்னொரு முறை பாடலாம். வாணி வளர்க்கும் நாய்க்குட்டி வாலை வாலை குலைக்குமே, வந்து போகும் ஆட்களை கண்டால் வள் வள் என்று குரைக்குமே. இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.